கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு ஆதியாகமம் 20 பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து ஆபிரகாமினுடைய வீழ்ச்சியை தான் நம்ம ஆதியாகமம் 20ல் பார்க்குறோம். இது வந்து ஆபிரகாம் தேவனை தரிசித்த பின்பு, லோத்துக்காக விண்ணப்பம் செய்த பின்பு, லோத்துவை மீட்டு வந்த பின்பு, சோதோமின் ராஜாவினுடைய அந்த சூழ்ச்சிக்கு விழாத ஆபிரகாம் பல வெற்றிகளை சந்தித்த பின்பு ஆதியாகமம் 20ல் ஆபிரகாமுடைய ஒரு முதிர் வயதுள்ள ஆபிரகாமுடைய கர்த்தரோடு கூட சஞ்சரித்த அந்த ஆபிரகாமுடைய வீழ்ச்சியை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ ஆதியாகமம் 20:2 வந்து தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று சொன்னதினாலே கேராரின் ராஜாவாகிய அபிமெலக் ஆள் அனுப்பி சாராளை அழைப்பித்தான். இது எதுக்காக ஆபிரகாம் வந்து தன்னுடைய மனைவியை சகோதரின்னு சொல்ல சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, உயிருக்குரிய பயம். எவ்வளவுதான் ஒரு முதிர் வயதுள்ள கர்த்தரோடு கூட நடந்த ஒரு விசுவாசியாக இருந்தாலும் சரி, ஒரு சில காலகட்டங்களில் நம்மளுடைய பயத்துக்கு மத்தியில் கர்த்தரை சாராமல் இந்த மாதிரியான ஒரு வீழ்ச்சிக்கு உட்படக்கூடியதுன்றது வந்து உட்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் நேரிடும். எப்போல்லாம் நம்ம கர்த்தரை சார்ந்து வாழாமல் இருக்கும்போது. ஸோ இன்னொரு விதத்தில் பார்க்கும் பொழுது அதே 20வது அதிகாரம் 13வது வசனத்தில் அபிமெலக் வந்து அவங்கிட்ட நீ ஏன் பொய் சொன்ன அப்படின்னு கேட்ட பொழுது ஆபிரகாம் கொடுத்த அந்த ரீசன் என்னென்ன, என் தகப்பன் வீட்டை விட்டு தேவன் என்னை தேசாந்தரியாக திரியும்படி செய்த பொழுது நான் அவளை நோக்கி, நான் போகும் இடமெல்லாம் நீ என்னை சகோதரன் என்று சொல்லுவது நீ எனக்கு செய்ய வேண்டிய தயை என்று அவளிடத்திலே சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ஒரு பலவீனம், அந்த பொய் சொல்லக்கூடிய ஒரு பலவீனம், தன்னுடைய உயிரை காப்பாற்றி கொள்ளக்கூடிய ஒரு பயம் வரும் பொழுது அந்த பொய் சொல்லக்கூடிய அந்த பலவீனம் எங்கே ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமை வந்து கர்த்தர் அழைத்த பொழுது அந்த பலவீனம் இருந்தது. ஸோ நம்மளுடைய பழைய பாவ சுபாவத்தை வந்து கடவுள் வந்து ஒருபோதும் மாற்றணும்னு முயற்சி செய்யலை. அந்த பழைய பாவ சுபாவத்தை வந்து சிலுவையிலே தம்மோடு கூட அறைந்தார். அந்த பழைய பாப சுபாவம் வந்து மாறி போனதாக எந்த ஒரு விசுவாசிட்டையும் நம்ம பார்க்க முடியாது. ஸோ ஆபிரகாமுக்கு அழைப்பிக்கப்பட்ட நாளில் அந்த பயம் வரும்பொழுது சொல்லக்கூடிய அந்த பொய் தான் வந்து முதிர் வயதான ஆபிரகாம் அதே போல அந்த உயிரை காத்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் வரும் பொழுது கர்த்தரை சார்ந்திராமல் தன்னுடைய பழைய பாவ சுபாவத்தை வெளிப்படுத்தி இருக்கிறான். ஸோ இந்த சமயத்தில் வந்து கர்த்தர் வந்து ஆபிரகாமை கைவிடலை. ஸோ அப்போ கர்த்தர் வந்து என்ன பண்ணார்னா, தேவன் இரவிலே அபிமெலக்குக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீயின் நிமித்தமாக நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாக இருக்கிறாளே என்றாள். ஸோ தன்னுடைய சர்வ வல்லமையில் ராஜாக்களுடைய இருதயம் தன்னுடைய கரத்தில் இருக்கிற தண்ணீரை போல நீதிமொழிகள் 21:1 எழுதியிருக்கிறது மாதிரி அபிமெலக்குனுடைய சொப்பனத்தில் தோன்றி சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சாராளை மீட்டார். ஸோ ஆபிரகாமனுடைய வீழ்ச்சிக்கு மத்தியிலே அவனை கைவிடலை. அதே போல் நம்ம வீழ்ந்த பின்பு நம்ம ஒன்று மட்டும் தெரிஞ்சிருக்கணும், தேவனுடைய அன்பிலிருந்து நம்மளுடைய வீழ்ச்சி வந்து பிரிக்காது அவரிடமிருந்து. ஸோ அவர்கிட்ட போகக்கூடிய அந்த ஒரு தைரியத்தை பெற்றவர்களாக விசுவாசி இருக்கணும். ஸோ அதே போல் அபிமெலக்கு கிட்ட வந்து ஆபிரகாமை குறித்து பேசும் பொழுது கர்த்தர் என்ன பேசுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிமெலக்கு கிட்ட ஆபிரகாமை குறித்து ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்மளுடைய ஸ்தானத்தில் கர்த்தர் நம்மை எப்பொழுதும் நீதிமானாக பார்க்கிறார். ஸோ கற்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இந்த 20வது அதிகாரம் ஆதியாகமம்ல பார்த்தோன்னே, நம்மளுடைய பழைய பாப சுபாவம் நம்மளுடைய முதிர் வயதாக இருக்கக்கூடிய அந்த விசுவாசியின் வாழ்க்கையில் ரொம்ப வெளிப்படையாக வரக்கூடும், எப்பெல்லாம் கர்த்தரை சார்ந்திராமல் நடக்கிறோமோ. ரெண்டாவது என்னென்ன, கர்த்தர் ஒருபோதும் நம்மை கைவிடார். மூணாவது விஷயம் என்னென்ன, கர்த்தர் நம்மை எப்பொழுதும் நீதிமான்களாக பார்க்கிறார். ஸோ நம்ம வீழ்ச்சிக்கு பின்பாக நாம் அவரிடம் போவதற்கு அனைத்து சிலாக்கியங்களையும் பெற்றிருக்கிறோம். ஆமேன்.